தமிழ் வந்து நல்ல நடிகர் ஆகணும் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னு கோடி பேர் வந்து முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க அந்த கோடியில் ஒருத்தர் தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் முயற்சி செஞ்சு செஞ்சு படிப்படியாக இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ஆகிட்டாரு அண்ட் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு கலைக்கு வந்து கலைய கலையை ரசிக்கணும்னா அது மொழி இல்லைன்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி இவருடைய நடிப்பை ரசிக்கிறதுக்கு மொழி மொழி தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பிரில்லியண்டான பர்ஃபார்மர் அண்ட் கோடம்பாக்கிலிருந்து அந்தேரி வரைக்கும் ஏன் அந்தேரிக்கும் வேர்ல்ட்ல எங்க போனாலும் உங்களை வந்து அவ்வளவு பெரிய இடத்துல உங்களை வச்சிருக்காங்க சார் உங்களை மனசுல அந்த அளவுக்கு வச்சு ரசிச்சிட்டு இருக்காங்க மக்கள் எங்களுடைய மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களே சொல்லுங்க பிளீஸ் எனக்குமே இது ஒரு இப்போது எல்லாருக்கும் வணக்கம் எனக்கும் இவ்வளவு ஆச்சரியமான விஷயம் அது எப்படி நடந்து எனக்கு தெரியல சில சமயம் சில நல்ல விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் சொல்லாமல் போகலாம் உள்ள வந்து உட்காந்து போகணும் அந்த மாதிரி உட்காந்து விஷயம் தான் நான் இவர் மேரி கிறிஸ்மஸ் அப்போ நான் அப்பா டெல்போனில் அவரை பார்த்தது வரும்போது அவர் நைன் சிக்ஸ் படம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் அனுப்பிருந்தார் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கதையை பற்றி பேசலாம் ஃப்ரீயாக இருக்கப்போ ஃபோன் பண்ணுங்கள் வீடியோ காலில் பேசலாம்னு சொல்லிட்டு அப்போது ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம் எப்பயுமே அவர் வந்து ஒரு விஷயம் பேசினா ஒரு வீடியோ எடுத்து அனுப்புவார் அது ரொம்ப க்யூட்டான விஷயம் அனுப்புறது மற்றபடி எனக்கு இவர் சாரோட படம் வந்து முதல் படம் வந்து எங்கள் அசிநாத் எங்களுடைய படம் பண்ணியிருந்தார் அது ரெண்டே தஞ்சா சார் டூ தௌசண்ட் ஃபைவ் ஃபோர் என் பண்ணா அவ ஃபஸ்ட் படமும் என் பர்த்டே தான் ரிலீஸ் ஆயிருக்கும் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான் அப்போது அந்த மாதிரி ஸ்ரீராம் ஒரு பையன் வந்திருக்கான் ராம்கோல ஹஸ்ட்ரெண்டு படம் பரப்ப சார் சரி சார் அப்போது நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த படம் அதுக்கப்புறம் நம்ம ஐனாஸில் வந்து ஒரு படம் பார்த்தேன் அந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு யாரோ தமிழில் அது பண்ணுவாங்க எனக்கு அது பண்ணணுன்னு ஆசைப்படுது அது யாருமே பண்ணலை அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நல்லா அந்த நவாஸ் ரோல் ரொம்ப ஸோ இது நான் அவரை பற்றி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதோ இல்லை மேஞ்சிருந்ததோட ஒரு நாள் இந்த மனசோட வேலை செய்யணும் ஒரு ஆசை அப்புறம் மேரி கிறிஸ்மஸ் இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர் மிட்டே அந்த பேசுகிறார் ஒரு தொடரவும் இல்லை அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் வந்து ஒருவரம் நம்மளை கழட்டி விட்டாங்களா வேறு யாராவது பார்த்தாங்கண்ணா தெரிஞ்சு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ண ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஜனவரி பதினாறு எனக்கு பிறந்த நாள் சஞ்சய் ராவத் அவர் தான் போட்டு ஃபோன் பண்ணேன் அக்ரிமெண்ட் தான் என் பிறந்த நாளைக்கு போடலாமா சார் ஒரு சென்டிமெண்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு அப்போ தெரியாது அசினா திரிலீஸ் ஆகுது ஜனவரி பதினாறு ஸோ அதே சாக்கா வச்சு சொல்லிடலாம் சொல்லி சொன்னேன் ஓ அப்படியே போட்டுடலாமே அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பாக இருந்தால் ஓகே நம்ம கன்ஃபார்மாக இருக்கும் மற்றபடி எனக்கு அவர் மீட் பண்ணது அவர் கதையை சொன்ன விதம் அப்புறம் ஆக்டர்க்கிட்ட ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறது ஒரு முப்பது நாள் சும்மா ஒன்றுமே இருக்காது சும்மா மத்தியானம் லன்ச்சுக்கு மேலே போய் மும்பையில் அவங்களோட ஆஃபீஸுக்கு போய் உக்காந்து பிளாக் ஆஃபி குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறது தான் சும்மா தான் பேசுவோம் அதில் சினிமா பற்றி ஒரு நேரம் இருக்கும் ரொம்ப மெனக்கெடலாம் சும்மா அவர் எப்படி வேலை ஆனால் வந்து அவரை அவரோட அவரை பூஜை அவங்க வந்து சாரோட எடிட்டர் ஃபஸ்ட் படத்துருக்குறாங்க போகிற எடுத்துருக்கு ஸோ இவங்களோட சும்மா டைம் ஸ்பெண்ட்றதே வந்து இந்த படத்தை நான் புரிதலும் அந்த இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிச்சிது அது என்னை சேர்த்து போகும்போது நான் புதுசாக போகிற ஒரு ஃபீல் எனக்கு க்ரியேட் பண்ணேன் ஒருவேளை என்னை கமிட் பண்ணிவிட்டு நேரடியாக ஃபஸ்ட் டேவே என்னை ஷூட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா நான் இவ்வளோதான் கம்ஃபர்டபுளாக இருந்துட்டு போனால் கூட எனக்கு தெரியாது ஏன்னா அந்த இடமும் அந்த எனர்ஜி எல்லாமே புரிஞ்சு அதுக்கப்புறம் போய் நடிக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டமாக இருக்கும் ஸோ ஒரு ஆக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற ஒரு அங்கே அப்புறம் ரொம்ப அழகான ஆச்சரியம் ஒரு நாள் கட்டின வைஃப் நான் நேரில் பார்த்தது இன்னும் ஒன்றா வந்தாங்க ஒரு நம்மளோட சீனியர் ஆக்டர் ஒரு டெடிகேட் இருந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில் அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியாக இருப்பாங்கன்னு ஒரு ஒரு பயம் இருக்குது பட் வந்துட்டு இருந்து அவங்களுக்கு அந்த சீனு கதை டிஸ்கஷனு நான் என்ன பண்ண போகிறேன் இவர் தான் கோஆக்டர்னா அவர் என்ன புரிஞ்சிருக்காரு அப்படின்னு மொத்தமாக அது இந்த ஃபில்மை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுனா அவரோட மோஸ்ட் ஆஃப் த கொஷின்ஸ் அதோட பார்ட்டிசிபேஷன் அதுக்குள்ளே தான் ஸோ எனக்கு அது அது இன்னொரு ஆக்டரக்டர் தான் எஸ்பெஷலி லீட் ரோல் பண்ணுற இன்னொரு கோ வரும்போது அது அது இட் மேக்ஸ் மோர் கம்ஃபர்டபுள் தட் இப்போ ஒரு வேலை செய்யும்போது ஒரு ஒரு மைண்டோட இன்ட்ராக்ட் பண்ணி பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும் அது அது பெரிய கம்ஃபர்டபுளாக கட்டினால் ஒர்க் பண்ண அப்புறம் கவின் பாபு பா பாபு வந்து நான் கூத்துப்பட்டுறதுக்கு டூ தௌசண்ட் ஃபோரில் வேலைக்கு போகும்போது என்னை உள்ளே போனோடனே ஒரு பீமை என்னை பயன்போது அதுதான் பாபு அது ஏன்னா அப்போ வந்து மீனாட்சின்னு ஒரு மேடம் இந்த தேட்டர் டைரக்டர் வந்து பாஞ்சாலி சபதத்தை வந்து ரிகசல் பார்த்தாங்க ஒரு உடான்ஸ் அடித்து நான் தான் பீமன் அப்படின்னு சொன்னேன் பிள்ளை ஸோ ரெண்டு நாள் கழித்து நான் பாபுவோட உறுப்பினர்கள் பெரிய சந்தோஷம் இந்த படம் ஜனவரி பன்னெண்டு வருது பட் நாங்கள் எவ்வளோ எங்களுக்கு சுற்றத்தாரான ஒரு படத்தை பார்க்குறோம் ரொம்ப ரொம்பவும் பிடிச்சிக்கும் ரொம்ப நல்லா வந்திருக்கு கண்டிப்பாக உங்கள் எல்லோருக்கும் பிடிக்கும் ஆன சொல்கிறாங்க அந்த எல்லாருக்கும் சூப்பர் சார் கண்டிப்பாக எல்லாேருக்கும் பிடிக்கும் எப்படி இவ்வளோ அசால்ட்டாக ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க நாங்கள் கேள்விப்பட்டோம் எல்லாமே லைவ் ரெக்கார்டிங் தான் அப்படிங்களேன் ஃபர்ஸ்ட் சிக்ஸ் எப்படி சார் ஐயோ அப்படிதான் இதே மாதிரி தான் சார் சீரியஸாக கேட்க இல்லை நான் நான் சார் சாலை சென்ட்ரம்புல கதை சொல்லும்போது எனக்கு நான் துபாயில் ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்ததுனால எனக்கு ரொம்ப டச்சு விட்டு போச்சு அங்கே அங்கே இருந்து பேசுவாங்க ஸோ என் பாஸ் வந்து மொதல் முதல்ல சொன்ன வார்த்தை ஆத்மா கித்னா பைசா கிந்திக்கிறோம் அப்படின்னு கையில் எவ்வளோ பண்ணால் அது என்ன அப்படின்னு பாஸ் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சொன்ன இது தான் ஸோ அங்கே இருந்தது பட் ரொம்ப ஃபோன் ரொம்ப நல்லா இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு பதினேழு வருஷம் ஆயிடுச்சுனா இந்தி பேசு நான் ஃபர்ஸ்டி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுல் வந்துருச்சு இனிமே ஹிந்தி வந்து இவ்வளோ தெரியுது இந்திய ஹிந்தி வந்து கொஞ்சம் டாட்டக் ப்ரொடெக்ட் பண்ணி அது நான் இல்லை நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆடியன்ஸ் வந்து என்ன அக்செப்ட் பண்ணிப்பாங்க நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை தி தி லவ்மிங் அது வந்து ஒரு பெரிய விஷயம் இது பண்ணும்போது மோஸ்ட்லி

சே நான் ஊராசி கேக்குற انا ப்ளீஸ் அண்ணா સર என்ன सर காலப்படாதீங்க நம்ம நான் கேட்கிறீங்க நீங்க கேக்குறீங்க ஓகே அப்போ நீங்க நம்ம இதோட தக்கி வெறும் அந்த மொழியை பேசுறதுக்கு மட்டும்தான் ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல ஆரம்பிக்க தான் நினைக்கிறேன் அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறதுக்கு மட்டும்தான் பழக்க வழக்கம் கஷ்டமாக இருக்குது மற்றபடி எல்லா இடத்துலையும் கதை தான் சொல்கிறோம் அது ஸ்மூத்தாக தான் போச்சு மூணு நல்லா அப்புறம் எல்லாமே டிபெண்ட் அந்த டேரக்டர் தான் இருக்குங்க ஓகே